ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரும் 46. பன்றி குட்டிக்கு பால் தந்தார் போன பதிவுல. இந்த பதிவுல பன்றி குட்டிகளை மந்திரியாக்கிடல். தாய் பன்றியாக வந்த குட்டிகளுக்கு பாலூட்டி நல்லறிவு தந்த இறைவன் மறைந்தருளியதும் பன்றிமுகம் கொண்ட பன்னிரு குமாரர்களும் பல கலைகளை கற்றுத் தேர்ந்தனர். தாங்கள் வாழ்விடமான பன்றிமலையில் அவர்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து வந்தனர். அப்போது உமை அம்மை இறைவனிடம், சுவாமி, அறிவற்ற கொடிய விலங்குகளான பன்றி குட்டிகளுக்கு பால் ஊட்ட தாங்கள் பரிவெய்து எதனால் என்று வினாவினான். அதற்கு இறைவன், தேவி, வேதங்கள் ஆகமங்கள் முதலானவை எம்மை உலக ஜீவன்களுக்கு தயாபரன் என்று கூறுகின்றன. சேதனமும் அசேதனமும் எமக்கு ஒன்றே. எனவே தாயற்ற பன்றி குட்டிகளுக்கு மனமிறங்கி தாயாகி பாலூட்டி அருளினோம். அதனால் அந்த ஜீவன்களும் வலிமையும் வெற்றியும் கல்வியும் நாணமும் பெற்றன. இனி அந்த பன்றி முகம் கொண்ட பன்னிரு குமாரர்களும் பாண்டியன் ராஜராஜனுக்கு நல்ல அமைச்சர்களாக இருந்து நாட்டின் வளம் பெருக செய்திடுவர். பின் பாசங்களை ஒழித்தவர்களாக சிவ பதவி பெற்று எம் பெருங்கணத்தவர் ஆவார் என்று கூறி அருளினார். அன்று இரவில் பாண்டியன் ராஜராஜன் கனவில் சோமசுந்தர பெருமான் தோன்றி, பாண்டியா, பன்றிமலையில் பன்றிமுகம் கொண்ட பன்னிரு குமாரர்கள் வசித்து வருகின்றனர். பேரறிவு ஆற்றல் கொண்ட அவர்களை உன் அமைச்சரவையில் நல்லமைச்சர்களாக ஆக்கிக் கொள்வாய் என்று கூறி அருளி மறைந்தார். கனவு கலைந்த விழித்தெழுந்த பாண்டியன் வியப்பும் பெருமகிழ்ச்சியும் கொண்டான். பொழுது விடிந்ததும் தன் அமைச்சர் பெருமக்களை அழைத்த பாண்டியன் ராஜராஜன் முந்தைய இரவில் தான் கண்ட கனவினை கூறி பன்றிமலையில் வாழும் அப்பன்னிரு குமாரர்களை அழைத்து வருமாறு ஏவர்களை பணித்தான். வீரர்களும் பன்றிமலைக்கு சென்று அங்கிருந்த பன்றிமுக குமாரர்கள் பன்னிருவரையும் கண்டு பாண்டியன் ராசராசன் அழைப்பை தெரிவித்து மதுரைக்கு தங்களோடு வருமாறு வேண்டினர். பாண்டியன் அழைப்பை அறிந்த பன்னிரு குமாரர்களும் மனமிசைந்து புறப்பட்டு மதுரைக்கு வந்து சேர்ந்தனர். அரசவைக்கு சென்று பன்னிரு குமாரர்களும் பாண்டியன் முன்பாக சென்று அவனை வணங்கி நின்றனர். பன்றிமுக சகோதரர்கள் பன்னிருவரையும் மகிழ்வுடன் வரவேற்ற பாண்டியன் அவர்களுக்கு தக்க மரியாதைகளை செய்து மந்திர பதவிகளை அளித்தான். மேலும் முன்பே தன்னிடம் அமைச்சர்களாக இருப்போரின் புதல்விகளை அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தான். பாண்டிய வேந்தனை கண்ணிமைப்போல் காத்து நின்ற பன்றிமுக அமைச்சர்கள் பன்னிருவரும் அவனுக்கு நல்வழிகளை காட்டி வழி நடத்தினார். உடல்கள் தான் 12 தவிர உயிர் ஒன்றுதான் என்று கூறும் அளவுக்கு அச்சகோதரர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தனர். இனிய மொழிகள் பலவற்றிலும் அனைவரையும் அனுசரித்து நடந்தனர். தங்களுக்கு கிடைத்த உயரிய பதவிகளால் சற்றும் கர்வம் கொள்ளாது அரசனுக்கு களங்கம் உண்டாகாதவாறு ஒழுகினர். பன்றிமுக அமைச்சர்களின் உதவி கொண்டு சீரிய நல்லாட்சி மதுரையில் நடப்பது கண்டு மதுரை வாழ் மக்களும் மகிழ்வு கொண்டனர், பெருமிதம் கொண்டனர். பாண்டியனின் கொள்கைகள் எதுவானாலும் அவற்றை நன்கு ஆராய்ந்து தர்ம வழியில் நடக்க செய்தனர். இவர்களுக்கு ஈகை, தர்மம், கீர்த்தி முதலானவற்றில் பாண்டியன் சிறந்து விளங்கினான். சில காலம் கழிந்ததும் பன்றிமுக அமைச்சர்கள் பன்னிருவரும் சிவலோகம் அடைந்து சிவகண தலைவர்களானார். பாண்டியன் ராஜராஜனும் இந்திர பதவியை பெற்றான். திருச்சிற்றம்பலம்.